பிரியமானவர்களே, ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கிறது. என்ன கேள்வி என்றால், பெண்கள் சபையிலே பேசலாமா என்று. அதற்கு அவர்கள் ஆதாரமாக தரக்கூடிய ரெண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின ரெண்டு வசனம் என்னன்னா, 1 கொரிந்தியர் 14வது அதிகாரத்துல 34, 35வது வசனமும், பிறகு 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 11, 12 வசனமும். எல்லா வசனத்தையும் வாசிக்கிறதுக்கு எனக்கு நேரம் அனுமதிக்கல. ஏன்னா ஒரு 2-3 நிமிஷத்துல தான் நம்ம முடிக்கணும். அப்போ இந்த ரெண்டு வசனம் என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் சபையில் பேசாதிருப்பார்களாக, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வின்னா வீட்டில் போய் வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுது. அதனால நம்ம சபைகள்ல வந்து பெண்கள் பிரசங்கம் பண்றாங்க, பெண்கள் பேசுறாங்க, ஓய்வு நாள் பள்ளி பாடம் எடுக்கிறாங்க, அயல்நாட்டு செய்தி எடுக்கிறாங்க, சில சமயங்கள்ல இயற்கை செய்திகள்லாம் எடுக்கிறாங்க, ஏன் பாட்டுக்கூட்டம் நடத்துறாங்க. அப்போ இந்த பெண்கள்லாம் சபையில பேசாம இருக்கணும், எப்படி உங்க சபையில இதெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்வி ஒன்று வருகிறது. நானு ஒரு 4-5 வசனங்களை சொல்லிட்டு ஏன் பவுல் இந்த கொரிந்து திருச்சபைக்கு எழுதும் பொழுது இப்படி சொல்றாருன்றதை மாத்திரம் நான் சொல்றேன். வசனத்தை நீங்க வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரத்துல 5வது வசனமும் 13வது வசனத்தையும் நீங்க வாசிக்கும் பொழுது ஆண்டவர் பவுல் மூலமாக ஆண்டவர் சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, அப்படியெல்லாம் இல்லப்பா, பெண்கள் பேசலாம். காரணம் என்னன்னா, இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நீங்கள் பெண்கள் ஜெபம் பண்ணும் பொழுது, தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது முக்காடு போடணும். அங்க கூடாதுன்னு சொல்லல, நீங்க பேசுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆனா முக்காடு போட்டுக்கங்க. அப்படின்னா என்ன, பெண்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா 1 கொரிந்தியர் 14வது அதிகாரத்துல 34வது 35வது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது அது எதனுடைய அடிப்படையில இருக்குது அப்படின்னு சொன்னா, தீர்க்க தரிசனத்தை பேசுகிறத குறிச்சு பவுல் பேசிட்டு வர்றார். அப்போ இந்த 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 5-13 தீர்க்க தரிசனம் பெண்கள் சொல்லும் போது முக்காடு போட்டுக்கணுமா, புரியுதுங்களா? அதே மாதிரி அப்போஸ்தலர் 21வது அதிகாரம் 9வது வசனத்துல பவுலுக்கு இணையா பிரசங்கம் செஞ்சவரு, சுவிசேஷத்தை செஞ்சவருக்கு பேர் என்னன்னா அப்பல்லோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல கூட சொல்லுவாரு, நான் நட்டேன் அப்பல்லோ தண்ணீர் பாய்ச்சினான், விளைய செய்கிறவரோ கர்த்தன்ட்டு. அந்த அப்பல்லோவுக்கு பைபிள் ஸ்டடி சர்ச்சில் கொடுத்தது யார் தெரியுங்களா? இந்த பிரிசில்லா அப்படின்றவங்க. அது நீங்க அப்போஸ்தலர் 21வது அதிகாரம் 9வது வசனத்தை நீங்க பார்க்கலாம். பிறகு அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 26வது வசனத்திலையும் பார்க்கலாம். அந்த அப்போஸ்தலர் 21வது அதிகாரம் 9வது வசனத்துல 4 கன்னியாஸ்திரி தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டு வந்தார்கள். அந்த வீட்டுல தான் பவுல் வந்து தங்கியிருந்தார். அப்ப வசனம் பாருங்களேன், 1 கொரிந்தியர் 5:13, பிறகு அப்போஸ்தலர் 21வது அதிகாரம் 9வது வசனத்துல 4 கன்னியாஸ்திரி தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டிருந்தார்கள். பிறகு அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 26வது வசனத்துல அக்கிலா பிரிசிலா அப்பல்லோவுக்கு வேத பாடம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப முக்கியமான வசனம் பாருங்க, ரோமர் 16வது அதிகாரத்துல 1-7 வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது நிறைய பெண்கள் சபையில பேசுறத நீங்க பார்க்கலாம். அதுல மொதல் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது பெண்கள் ஊழியக்காரியாக இருந்திருக்கிறார்கள். பெண்கள் ஊழியக்காரியாளாக இருந்திருக்கிறார்கள் மாத்திரல்ல, அந்த பெண் வசிக்கிற வீடே சபையாகவும் இருந்திருக்கிறது. அந்த ரோமர் 16வது அதிகாரம் 1வது வசனத்தை நீங்க குறிப்பா வாசித்துட்டு அப்படியே வாசித்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக சபையில் ஊக்கமாக இருந்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி யோவேல் 2வது அதிகாரம் 26வது வசனத்தை பேதுரு அப்போஸ்தலர் நடவடிக்கை 2வது அதிகாரத்துல ஞாபகப்படுத்துறாரு. என்ன? பெண்கள் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள், ஊழியங்களை செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைசி காலத்துல நடக்கிறத குறிச்சு பேசுறாங்க. அப்ப ஏன் இவ்வளவு வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுலே சொல்லியிருக்க, அனுபவித்திருக்க, போய் வந்திருக்க, சபையில் பேசக்கூடாதுன்னு ஏன் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, கொரிந்து சபையில பெண்கள் சற்று ஆண்களை விட அதிகமாக பேசும் பழக்கத்தை வைத்திருந்தார்கள். ஆண்கள் தீர்க்க தரிசனத்தை சொல்லும் பொழுது அது தராசிலே வைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பெண்கள் துணிந்திருந்தார்கள். அதனால தான் அது தப்பு, அது அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அடுத்தவங்களை வந்து நீங்க நியாயம் தீர்க்கக்கூடாது, அடுத்தவங்களை பத்தி நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. அதனால என்ன அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பொறுத்துருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னு சொன்னா வீட்டுல நீங்க போய் உங்க கணவர்கிட்டயே நீங்க போய் கேட்டுக்கங்க அப்படின்ற ஒரு கான்டெக்ட்ல தான் அவர் பேசியிருக்கிறாரே ஒழிய, பெண்கள் ஓய்வு நாள் பள்ளி பாடம் எடுக்கக்கூடாது, பெண்கள் ஊழியம் செய்யக்கூடாது, பெண்கள் பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு எதுவுமே இவ்வளவு வசனம் ஆதாரமா நான் கொடுத்திருக்கிறேன் சொல்லவில்லை. பெரிய கேள்வி, பெண்கள் சபையிலே பேசலாமா? சிறிய உத்தரவு, ஆம் பேசலாம். வேதம் அதற்கு அனுமதிக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.